சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு கலாட்டா நியூஸ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொன்முடி கதை முடிஞ்சிடுச்சு, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இப்போ சில பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி பொன்முடி அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு ஒன்று வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருந்துச்சு. அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து முப்பது நாட்கள் தண்டனை தள்ளி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் அப்பீல் போதெல்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது நாள் தள்ளி வச்சிருக்காங்க. அதில் பதினஞ்சு நாள் முடிஞ்சிடுச்சு, இன்னும் பதினஞ்சு நாட்கள் இருக்கு. அதுக்குள்ள அவர் வந்து அப்பீல் போயிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை செய்ய போறாரா இல்லை சிறைக்கு போக போறாரா அப்படின்றது தான் தமிழக மக்களிடையே இருக்க ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. யூடியூப் சேனல்ல வந்து பேட்டி கொடுத்த சவுக்கு சங்கர் அவர்கள் பொன்முடி கதை இதோட முடிஞ்சிடுச்சு, அவரோட அரசியல் வாழ்வே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்ற கருத்தையுமே பதிவு பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வேற என் மனைவி வேற, நான் அரசியல்வாதி என் மனைவி தொழிலதிபர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து கீழவை நீதிமன்றம் அப்படியே ஏத்துக்கிச்சு. ஆனா வந்து உயர் நீதிமன்றம் அதை ஏத்துக்கல. ஆஹ் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கீங்க, எப்படி தனி தனித்தனியா இருக்கீங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம பொன்முடி அவரோட மனைவிக்கு வந்து ஐம்பது லட்சம், ஓகேவா, ஐம்பது லட்சம் விவசாயத்துல இருந்து மட்டும் வருமானம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டியிருக்காங்க. ஆஹ் உயர் நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றம் போனாலும் இந்த வழக்குல விடுதலை ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏன் அப்படின்னா விவசாயத்துல இருந்தே ஐம்பது லட்சம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அடிப்படையில அவங்க கணக்கு சொல்றாங்கன்னு தெரியவே இல்லை. அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்க நிறைய விவசாயிகள் வந்து வேற லெவல், அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து தற்கொலையெல்லாம் பண்றாங்க, விவசாயம் இதுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த அது அவங்க எப்படி ஐம்பது லட்சம் டேர்ன் ஓவர் எப்படி எப்படி ஐம்பது லட்சம் லாபம் எடுத்தாங்க அப்படின்ற வித்தையை எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தா கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.